அகத்தியமே ஜெயம். என் வாழ்க்கையில் இப்போ நிறைய பிரச்சனைகள் போய் இப்போ எல்லா பிரச்சனைகளும் முடிவுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அதில் குடும்ப வாழ்க்கைன்னு ஒன்று, கணவன் மனைவிக்குள்ளே சண்டை சச்சரவுகள் நிறையா வந்து இப்போ கேஸு போய் இப்போது நேற்று சமரசமாக பேச்சுக்கு வந்திருக்கு. ஆனால் அந்த கேஸு ஃபைனல்னு சொல்லியிருக்காங்க, இருந்தாலும் பெண்டிங்கில் போட்டு வச்சுருக்காங்க அவங்க வீட்டு சைடு. ஸோ இப்போ அவங்க சேர்ந்து வாழ ரெடியாக இருக்காங்க. அவங்க அம்மா அப்பா தடுக்கிறாங்களா இல்லை எதனால், இது எந்த பிரச்சனைன்னு எனக்கும் சரியாக தெரியலை. ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ தயாராக தான் இருக்கோம். ஏதோ ஒரு பிரச்சனைகள் இடிச்சிட்டு இருக்கு. ரெண்டாவது இப்போ என் தொழிலும் நொடிச்சு போய் இப்போ தான் கொஞ்சம் நல்லா போயிட்டுருக்கு. ஆனால் இருந்தாலும் அப் டவுன் வந்துகிட்டே தான் இருக்குது. ஸோ அதுக்கு ரெண்டாவது குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் நோய் நொடிகள் பிரச்சனைகள் ஒன்று போட்டு ஒன்று வந்துட்டு தான் இருக்குது. ஸோ அதுக்கும் நீங்கள் தான் ஆசி வழங்கணும். இப்போ ஈசனே சரணாகதின்னு போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு மோட்சம் எல்லாமே வந்துருக்கு.
என் நிலையும் அவன் காட்டும் நிலையே என்று ஈசனவன் நிலையோடு இணைந்த தன்னிலையை இணைத்து அற்புதமாய் வலம் வருகின்ற இத்தகைய சூழல்தனில் நீர் உமது திருவாயால் கூறியவாறு அனைத்தும் மாற்று நிலைகளோடு தென்பட்டு வருகின்றன. அவனுடைய ஆசிகள் சூட்சமமாய் கிடைத்து வருகின்றன என்கின்ற பொழுதும் அகத்தியன் மானிடனாக அமர்ந்திருந்து கூறுகின்ற ஆசி மொழிகளை கேட்க வேண்டும், அவன் திருவாய் மொழிகளை இயல்பு முறையில் கேட்க வேண்டும் என்று வந்து அமர்ந்து உரை நிகழ்த்துகின்ற அற்புதமான இந்நிகழ்வில் கலந்து சற்சங்க பெருவிழாவில் இணைந்து ஆற்றலோடு சபை நாடி வந்து அமர்ந்திருக்கின்ற சீடனே, நடந்து கொண்டிருக்கும் அத்துணையும் நல்நிலைகளாகவே சென்று கொண்டிருக்கின்றன. இறை சபையிலே, இறையாளும் சபையில், இறை அமர்ந்து அரசாளும் சபையில், இறை அமர்ந்து அரசாண்டு கலியுக மாற்றம் நிகழ்த்த நடந்து கொண்டிருக்கும் இத்தகைய சபைதனிலே கலியுக தேவ சித்த சபையினுடைய ஆற்றல் தனை உணர்ந்து, இறைமகா சித்தர்களுடைய ஆற்றலை உணர்ந்து, எச்சிவதலத்திற்கு சென்றாலும் இதுபோன்று அகத்தியன் உள்ளிட்ட சீடர்கள் சித்தர்கள் தன் திருவாய் மொழிகளால் இயல்பு முறையில் ஆசிகள் கூறுகின்ற நிலை என்பது எங்கும் தென்படா நிலை, எவரும் காணா நிலை, எவருக்கும் எளிதில் கிட்ட முடியா நிலை என்று இந்நிலையையும் நாம் அகத்தியன் எடுத்து கூறி இந்நிலை அறிந்து வந்து ஆசி கேட்கும் சீடனே நல்லாசிகள் வழங்குகிறோம். அனைத்தும் நல்நிலையாய் நடைபெற நல்லாசிகள் வழங்குகிறோம். இல் சபையின் இணையோடு துணையோடு இத்தலம் அமர்ந்திருக்கும் சிவசச்சங்க பெருவிழா நடைபெறும் இத்தலத்தில் அமர்ந்திருக்கும் இல் சபை ஆசானோடு தொடர்பு கொண்டு ஆற்றலாய் இல் சபையில் வந்து அவ்வப்பொழுது அவனோடு உரையாடி கண்டு அவனோடு உரையாடி ஆற்றலாய் தொடர்பில் இருந்து கொண்டிருக்கின்ற பொழுது சிவசோலையிலிருந்து வருகின்ற அற்புதமான ஆற்றல் பிரபஞ்சமகா சபையில் உள்ள சிவசோலை சித்தனாம் பாம்பாட்டி சித்தனுடைய அற்புதமான ஆற்றல் திருமுருகப் பெருமானுடைய பெருமிதமான ஆற்றலோடும் ஆசிகளை யாம் வழங்குகின்றோம். இத்தலத்திலிருந்து நல்லாசிகள் வழங்குகின்றோம். அனைத்து வழக்கு மொழிகளும் முறைகளும் நல்வாக்கு நிலைகளாக அது மாற்றப்பட்டு, நல்வாத நிலைகளாக அது மாற்றப்பட்டு, எதிர்வாத நிலைகளையெல்லாம் வேறறுத்து அற்புதமாக சத்ரு சம்கார சடாச்சர நிலைதனை உம்முடைய நிலைக்குள் யாம் செலுத்தி இறைமகா பிரபஞ்ச நூலிலிருந்து ஆதி கைலாய சிவ இறை பேழையிலிருந்து யாம் அகத்தியன் நல்ல ஆசி வழங்குகிறோம். சிவமகா சித்தனிடம் திருநீர் பெற்று நீர் அணிந்து வருக. ஆற்றலாய் இத்திருநீற்றினை உமது இல்லத்தில் பூஜை அறையில் வைத்து நீர் அணிந்து கொண்டு வருகின்ற பொழுது அற்புதமாய் உம்முடைய பணி நடைபெறுகின்ற பொழுதும் உம்முடைய வேலை நிமித்தமாக பணி நிமித்தமாக வெளியில் செல்கின்ற அத்துணை நேரங்களிலும் இத்தகைய திருநீற்றினை புனைந்து கொண்டு இதுகாரும் வழி நடந்து வருவது போல் சிவத்தினை எண்ணி அகத்தியனை எண்ணி ஆற்றலாய் அகத்தீசாய நமக என்ற நாமத்தினை மூவேலு முறை தினமும் அதிகாலை வேலைதனிலே நீர் நீராடிவிட்டு வந்து நின்று அற்புதமாக அகத்திய நாமத்தினை மூவேலு முறை சபையிருக்கும் தென் திசை நோக்கி அமர்ந்து அற்புதமாய் மூவேலு முறை உச்சரித்து ஆற்றலாக நீர் வலம் வருகின்ற பொழுது அகத்திய ஆசியோடு அற்புதமான சிவபெருமானுடைய ஆசியோடு மலைமுகட்டில் அமர்ந்திருக்கும் தேவர்கள் ஊர்ந்து சென்று வணங்கிய எறும்பீசனுடைய ஆற்றலோடும் அகிலாண்ட பரமேஸ்வரனுடைய துணையோடும் உமக்கு நல்லாசிகள் வழங்குகின்றோம். அகத்தியன் அற்புதமான ஆசிகள் வழங்குகின்றோம். இயல்பு முறையில் அகத்தியன் உரையாற்றும் தலம் இதுவென்று நீர் நினைந்து சரணாகதியோடு உரைப்பவன் அகத்தியன், அமர்ந்திருப்பவன் சிவமகா வாலைச்சித்தன் என்றும் உள்ளுக்குள்ளிருந்து உரையாற்றுபவன் சிவத்தின் ஆற்றல் என்றும் நீர் உண்மை நிலையில் ஊர்ஜிதமாக நினைந்து இத்திருநீற்றினை உமது கரத்தில் பெற்று அணிந்து வருக. நல்ல ஆசியாம் அகத்தியன் வழங்குகின்றோம் என்று கூறி அமர்ந்திருக்கின்றோம். சீடனே.